ஹாய் காய்ஸ், நம்ம இன்னைக்கு ட்ரேடிங் எடுத்திருக்கோம். 2 ஷேரில் ட்ரேடிங் எடுத்திருக்கேன். 2 ஷேர்லையுமே ப்ராஃபிட்டு. அது எவ்வளோன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஹாய் காய்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 2 ஷேரில் ட்ரேட் எடுத்திருக்கேன். 2 ஷேரில் ஏன் ட்ரேட் எடுத்தேன்னா, 2 ஷேரும் வாட்ச் பண்ணிட்டு இருந்தேன். 2 ஷேர்லையுமே ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது. அதனால ரெண்டுமே என்ட்ரி போட்டேன். ரெண்டுமே என்ட்ரி கிடைச்சிது. அதுலேருந்து நம்ம ப்ராஃபிட்டுமே வந்திருக்கு. எவ்வளோ பார்த்தீங்கன்னா, ஒரு ஷேரில் வந்து ஒரு 1207 ரூபாய் வந்திருக்கு. இன்னொரு ஷேரில் ஒரு 1240 ரூபாய் வந்திருக்கு. ரெண்டும் சேர்த்து ஒரு 2440 ரூபாய் ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. ஓவராலாக நம்ம ப்ராஃபிட்டில் தான் இருக்கோம். இன்னும் 2 நாள் தான் இருக்குது இந்த மந்த்து க்ளோஸ் ஆக. அந்த 2 நாளில் நம்மளுக்கு ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா ட்ரேட் எடுப்பேன், இல்லைன்னா எடுக்க மாட்டேன். இது வரைக்குமே நம்ம ட்ரேடிங் க்ரீனில் தான் இருக்கும், அதாவது ப்ராஃபிட்டில் தான் இருக்கும். இந்த மந்த் எண்டு வரைக்கும் பார்க்கலாம். இன்னும் 2 நாளில் ட்ரேடிங் கிடைச்சா எடுப்பேன், இல்லைன்னா எடுக்க மாட்டேன். டிசிப்ளினாக ட்ரேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்மளும் ப்ராஃபிட் பண்ணலாம். உங்களுக்கு ட்ரேடிங் ரிலேட்டடாக எதனா டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக கமெண்ட்டுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். இப்போ வாங்க, ஒரு நாள் இன்றைக்கி கோல்டு ஏறி இருக்கா இறங்கியிருக்கா என்ன நிலவரன்றதை பார்க்கலாம் வாங்க.
18 கேரட் கோல்டு ஒரு கிராம் எவ்வளோ பார்த்தீங்களன்னா 9350 ரூபா. இன்றைக்கி மட்டும் 150 ரூபாய் ஏறி இருக்குது. அடுத்தது 22 கேரட் கோல்டு ஒரு கிராம் எவ்வளோ பார்த்தீங்களன்னா 11,210 ரூபா. இன்றைக்கி மட்டும் 135 ரூபாய் ஏறி இருக்குது. அடுத்தது 24 கேரட் கோல்டு ஒரு கிராம் எவ்வளோ பார்த்தீங்களன்னா 12,229 ரூபா. இன்றைக்கி மட்டும் 147 ரூபாய் ஏறி இருக்குது. அதுவே 24 கேரட் கோல்டு ஒரு கிராமுக்கு எவ்வளோ ஏறி இருக்குது பாருங்கள், 147 ரூபாய் ஏறி இருக்குது. அதுவே 8 கிராமுக்கு 1176 ரூபாய் ஏறி இருக்குது. அதுவே 10 கிராமுக்கு 1470 ரூபாய் ஏறி இருக்குது. அதுவே 100 கிராமுக்கு 14,700 ரூபாய் ஏறி இருக்குது. அதாங்க சொல்கிறேன், எப்படியாச்சும் நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 100 கிராம் கோல்டனாக சேர்த்து வச்சுருங்க. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் இன்னும் வேல்யூ அதிகமாயினே தான் இருக்கும், தவிர்த்து கம்மியாகாது. உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கோல்டை வாங்கி வைங்க. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நம்ம ஒரு 40 50 வரும்போது வாங்க முடியாத அளவுக்கு போய் நிற்கும், வேறு லெவலில் போய் நிற்கும். கண்டிப்பாக கோல்டு வாங்குங்க. பாய்.